ஒரு ஜாதகத்துல செவ்வாய் நாலு மூலையில இருக்குன்னு வைங்களேன். ஒரு பெண் ஜாதகத்தை திறக்கிறோம், நாலு மூளை கரெக்டா அவங்களுக்கு பேரு தெரியாட்டினா கூட பிரச்சனை. நாலு மூளை இருக்கு இல்லையா, கார்னர், இந்த நாலு கார்னர் கட்டத்துல செவ்வாய் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க வீட்டுக்காரருக்கோ இல்லைன்னா மனைவிக்கோ செவ்வாய் அவங்களுக்கும் வந்துடும். இந்த மாதிரி செவ்வாய் இருக்கிறவங்களுக்கு பெண்களுக்கு வந்து பிசிஓடி ஃபைப்ராய்டு வருது. அப்ப ரத்த சத்து குறைபாடு, அனிமிக் ஆயிருப்பாங்க. அப்ப இப்ப சின்ன பிள்ளைங்க ஜாதகம் உங்க வீட்டுல இருக்குது, பொம்பளை பிள்ளை ஜாதகம் இருக்குது, அதை திறக்கிறீங்க, அதுல வந்து நாலு மூலையில தனுசு, மீனம், கன்னி, மிதுனம், இந்த நாலு ராசியில செவ்வாய் இருந்தா அந்த பிள்ளைக்கு இப்ப இருந்தே நீங்க அந்த ஃபுட் கல்ச்சரை சேஞ்ச் பண்ணிக்கணும். பிசிஓடி, ஃபைப்ராய்டு இதெல்லாம் எல்லாம் பார்த்துக்கணும். ஆண்களுக்கு வந்து இந்த மோட்டாலிட்டின்னு சொல்லக்கூடிய விந்தணு நீதி சொல்லக்கூடியது ஒண்ணு டைட்டா திக்கா இருக்கும், ஆனா ரொம்ப டியூராட்டியா இருக்கும், பிரச்சனைகள் நிறைய வரும். அப்ப இதெல்லாம் சரி பண்ணிக்கணும். வேகமா சுகர் ப்ரெஷர் வருது. நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா முப்பத்தஞ்சு வயசுல தான் கல்யாணமே ஆகும், முப்பத்தாறு வயசுல தான் கல்யாணம் ஆகும். திடீர்னு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு சுகர் ஆல்ரெடி இருக்கும், ஆரம்பிச்சிருக்கும், வெளியே தெரியாது. இந்த பிரச்சனைக்கு போறப்ப தான் சுகர்னு சொல்லுவாங்க. அப்ப இவங்களால ஈடுபட முடியாத சூழல்கள் ஏற்படும். அப்ப இதெல்லாம் வந்து இந்த செவ்வாய் கார்னர், சூரிய புதன் தனித்து, குரு வக்ரம் பரிவர்த்தனை, இதெல்லாம் இருந்தா நடக்கும்.